அப்படின்னா எவ்வளவு பெரிய தத்துவங்கள் எல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. யாரு கேட்குறா?
ஆமா.
குளித்தலை இருக்கு பாருங்க, கரூர் மாவட்டம் குளித்தலை.
ஆமா. ம்.
அந்த ஐயர் மலைன்னு பேர். இன்னைக்கு ஐவர் மலை ஐயர் மலையாக மருவி இருக்கிறது. தோகமலை ஐயர் மலை வரிசையா இருக்கா?
இருக்கு இருக்கு.
அந்த ஐயர் மலைக்கு மேலே காகம் பறக்காது, இன்னைக்கும் பறக்காது. அங்க மட்டும் இல்லை, அது போல எண்ணற்ற கோயில்கள் உண்டு. ஏன் காகம் பறக்காது? ஈசனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக வைத்திருந்த புனித நீரை காகம் அறிந்து விட்டு தட்டி விட்டதாக வரலாறு. வெகுண்ட கோபம் கொண்ட சிவபெருமான், என் ஆலயத்திற்கு மேலே நீ பறக்காமல் போக கடவது, மீறி பறந்தால் இறப்பா என்ற சாபம்.
ஆ.
இன்றும் மலைக்கு மேலே பறக்கிற காக்க மின்சாரம் பாஞ்சது போல விழுகுதாங்க.
ஓ.
எண்ணற்ற அதிசயங்கள் இந்த நாட்டில் உண்டு. என்ன விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. விஞ்ஞானம் தான் பெருசுன்னு பேசுகிற ஒரு கூட்டம். இந்த உலகத்தில் இந்த உடம்பை படைச்ச இறைவன் இதயம் கெட்டு போச்சுன்னா உங்கள் இதயத்தை எனக்கு வச்சிடலாம், என்னுடைய இதயத்தை உங்களுக்கு வச்சிடலாம்.
ஆமா. ம்.
காலை இழந்துட்டா இன்னொருத்தர் காலை வாங்கி வச்சிடலாம். சிறுநீரகம் கெட்டு போனா மாற்றி வச்சிடலாம். அத்தனையும் மாற்ற முடிஞ்ச இந்த மருத்துவத்துறை விஞ்ஞான அறிவியல் வளர்ச்சி, மூளை கெட்டு போச்சுன்னா மாற்றி வைக்க முடியாது.
ஓஹோ. முடியாதுல்ல.
உங்க மூளை எனக்கு வச்சா எனக்கு செயல்படாது, உங்க மூளை தான் செயல்படும்.
ம்.
அப்போ மாறுது இல்லை, பண்ண முடியாது.
ஆமா.
சரி, அது போகட்டும். கையெழுத்து உங்க கையெழுத்தை நான் போட்டுடலாம், என் கையெழுத்தை நீங்க போட்டுடலாம், என்னுடைய ரேகையை நீங்க வச்சுக்க முடியுமா?
ம். முடியாதுல்ல.
அப்போ இத்தனை கோடி மக்களுக்கும் ரேகை தனித்தனியாக வச்சிருக்கிறானே, அவன் பெரிய ஆள் இல்லையா?
கண்டிப்பா.
யோசிச்சோமா நம்ம? ஒவ்வொருத்தர் மாதிரி இன்னொருத்தருக்கு ரேகை இல்லையே. அப்ப கைக்குள்ள இருக்கக்கூடிய ரேகையை கூட மாற்றி அமைக்கிற வல்லமை இறைவனுக்கு இருக்கின்றால் அந்த இறைவனை நாம் எண்ணி பார்க்க வேண்டாமா? ஒரு ஓட்டை உள்ள குடத்துல தண்ணியை நிறுத்தி வைக்க முடியாது. ஒட்டி வச்சா கூட ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒழுகிறோம்.
ம்.
ஒரு ஓட்டையே நம்ம அடைச்சி தண்ணியை நிறுத்த முடியாத இந்த பிறவியில இந்த உடம்புல எண்ணற்ற ஓட்டையை வச்சு இதுக்குள்ள அந்த மூச்சை நிறுத்தி இருக்கிறானே, அவன் யாரு, எங்கே இருக்கிறான் என்பதை உணர்ந்தோமா? அந்த உடம்பு தானா வந்ததா, ஒருத்தன் தந்து வந்ததா, ஏன் வந்துச்சு, எதற்காக வந்தது என்ற சிந்தனை இல்லை. பாத்தீங்களா? தட்சிணாமூர்த்தி இப்படி விரல் வச்சிருக்கிறார், ஐயப்பன் இப்படி விரல் வச்சிருக்கிறார், மாணிக்கவாசக சுவாமிகள் இப்படி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன? சின்முத்திரை. சின்னனா ஞான முத்திரைனா அடையாளம், ஞான அடையாளம். இது சீவாத்மா, அந்த பெருவிரல் பரமாத்மா. சீவனை சிவனோடு சேர்க்கணும். எப்போதுமே சீவனும் சிவனும் பிரிஞ்சே இருக்காங்க, ரெண்டும் சேராது.
ம். ஓ.
சேர்க்கறது சின்ன விஷயம் இல்லை. யாரோட சேர்ந்திருக்கு சீவன்? ஆணவ மலம், கண்ம மலம், மாயமலம், மும்மல பட்சிகளோடு சேர்ந்திருக்கு. மூன்று மலங்களும் நீங்கி மலபரிபாக ஏற்படும் போதுதான் சீவன் சிவனோடு சேரும். சரி, சீவனுக்கும் சிவனுக்கு என்ன வித்தியாசம்? சீவன் எழுதுனோம்னா சுழி இருக்கு.
ம்.
சீவன் யாரு? ஆத்மாக்கள், உயிர்கள். உயிர்களுக்கெல்லாம் ஒரு சுழி உண்டு. சிவன் எழுதி பாருங்க, சுழி இல்லை.
இல்லை.
சீனா வானா இன்னன்னா, சீவன்னா சீ என்ன வானா இன்னன்னா, ஒரு சுழி தான் வித்தியாசம்.
ம்.
நமக்கெல்லாம் சுழி சரியில்லை, கண்ட இடத்துலையும் சுத்துறோம், ஒரு வயலும் சொல்லு பேச்சும் கேட்கறது இல்லை. அப்போ சுழி சரியா இருக்கணும் அப்படின்னா இறைவன் ஆலயம் தொழுவது சாலவு நன்று. ஆ என்றால் ஆன்மா, லயம் என்றால் ஒடுக்குவது. இந்த ஆன்மாவை ஒடுக்கக்கூடிய இடம் ஆலயம் தான். எவ்வளவு பெரிய ஆளா இருந்து என்ன செய்ய? கோயிலுக்கு போயாச்சுன்னா தலை வணங்கி தான் ஆகணும்.
ஆமா.
எல்லாரும் பெரிய ஆள் தான். எனக்கு தான் நரசிம்மராவை தெரியும், மோடியை தெரியும், எல்லாரையும் தெரியும், எனக்கு நண்பர் தான், என்னோட படித்தவர் தான் சொல்லுவோம்.
சரி.
எவன் வந்துட்டா அவங்கெல்லாம் கிட்டத்தில் வர முடியுமா?
யாரும் உதவி செய்ய முடியாது. அப்போ உயிர்னு ஒன்று இருக்கு, அது போகும்போது யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற எண்ணம் நமக்கு வருதில்ல. இதையெல்லாம் எண்ணி பார்த்தால் மனிதன் வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க வேண்டும். மனிதன் செம்மையாக வாழ்வதற்குத்தான் பக்தியை கொண்டு வந்தார்கள். எவ்வளவு படிச்சு முன்னியம் இல்லை, ஒழுக்கம் இல்லாத படிப்பு சிறந்ததாகாது. அதனாலதான் வள்ளுவர் கூட கற்றதனால் ஆய பயன் கொள்வான் நற்றால் தொழாரனின் என்று பாடுகிறார். அப்படிப்பட்ட சிறந்த எண்ணத்தோடு நல்ல நம்பிக்கையோடு வாழ்வோம். அந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக இருப்பதற்கு ஆன்மீகம் நமக்கு சிறந்த வழியை காட்டும். எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் விஞ்ஞானம் ஒரு நேரம் தம்பிச்சு போய்விடும், மெஞ்ஞானம் அதை வென்றுவிடும். எழுதி வைத்ததுதான் வரலாற்றுகளாக வருகிறது, கல்வெட்டுகள் தான் வரலாறுகளாக இன்றும் பேசப்படுகிறது. நீங்க கணினிமயமாக இருக்கிற எல்லாமே ஒரு நாள் அழிஞ்சு போயிடும்.
ஓ, கண்டிப்பா ஆயிரும்.
ஆகுமா ஆகாதா? நடக்குது இல்ல?
ம்.
அதனால யதார்த்தத்தோடு வாழ்வோம், இயற்கையை பேணி காப்போம், இயற்கை தான் நம்மை வாழ வைக்கும் என்ற தத்துவத்தோடு இந்த இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது ஒன்றை வைங்க. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
இப்படிலாம் பல புகழ்ந்திருக்கீங்களோ?
சரி, நாலரை வைங்க. மூணு ராகம். இப்ப முதல்ல சுத்த சாவேரி. எல்லாம் வல்ல எம்பெருமானே ஏழுமலை வாசா, உன்னின் அருளாலே எல்லாம் நிறைந்தது எங்கள் ஸ்ரீனிவாசா. எல்லாம் வல்ல எம்பெருமானே ஏழுமலை வாசா, உன்னின் அருளாலே எல்லாம் நிறைந்தது எங்கள் ஸ்ரீனிவாசா. பொல்லா கலியில் மாந்தரை காக்க வந்த வேங்கடேசா, புனித புஷ்கரணியோடு 66 கோடி தீர்த்த ஈசா. எல்லாம் வல்ல எம்பெருமானே ஏழுமலை வாசா, உன்னின் அருளாலே எல்லாம் நிறைந்தது எங்கள் சீனிவாசா. அண்டஜராஜர மும்மூர்த்திகளில் காக்கும் தெய்வம் நீயே, வீராஞ்சநேயன் ஸ்ரீ கருடன் தலைவா அனந்த பத்மநாபா. அண்டஜராஜர மும்மூர்த்திகளில் காக்கும் தெய்வம் நீயே, வீராஞ்சநேயன் ஸ்ரீ கருடன் தலைவா அனந்த பத்மநாபா. புன்னகை வாசா பூமகள் நேசா பொன்னம் பலவாசா, புன்னகை வாசா பூமகள் நேசா பொன்னம் பலவாசா. இந்த பூலோகத்தை வைகுந்தமாக்கும் புனித சுப்பிரபாதா, வேதம் போற்றும் திருமலேசா, வேதம் போற்றும் திருமலேசா. எல்லாம் வல்ல எம்பெருமானே
எல்லாம் வல்ல எம்பெருமானே வெங்கடேஸ்வரா,
நின்னருளாலே எல்லாம் நிறைந்தது எங்கள் சீனிவாசா. பொன்னும் மணியும் மலை மலையாக கொண்ட பணக்காரா, பணம் போடுவதற்கும் வரிசையில் நிற்கும் பக்த ஜனக்காரா. பொன்னும் மணியும் மலை மலையாக கொண்ட பணக்காரா, பணம் போடுவதற்கும் வரிசையில் நிற்கும் பக்த ஜனக்காரா. தண்டமிழ் திவ்ய பிரபந்த ஆழ்வார் பதின்மர் போற்று ராமா ராமா. தண்டமிழ் பிரபந்த ஆழ்வார் பதின்மர் போற்று ராமா. எங்கள் தாரக மந்திரம் உன் திருநாமம் தர்ம விஸ்வரூபா. பத்மாவதி தாயார் மணவாளா, பத்மாவதி தாயார் மணவாளா.
எல்லா வல்ல எம்பெருமானே.
ஏழுமலை வாசா உன் இன்னருளாலே எல்லாம் நிறைந்தது எங்கள் சீனிவாசா. பொல்லா கலியில் மாந்தரை காக்க வந்த வெங்கடேசா, புனித புஷ்கரணியோடு 66 கோடி தீர்த்த ஈசா. எல்லாம் வல்ல எம்பெருமானே ஏழுமலை வாசா, உன் இன்னருளாலே எல்லாம் நிறைந்தது எங்கள் சீனிவாசா. எங்கள் சீனிவாசா, எங்கள் சீனிவாசா. நன்றி நன்றி நன்றி. கை தட்டுறது ரொம்ப நல்ல வழக்கம். இந்த பனி நேரத்தில் உடல் நிலை சீதோஷ நிலையை பொறுத்து மாறுது. தட்பவெப்ப நிலையும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் சமதளமாக இருக்குது. மற்ற இடங்கள்லாம் மேடு பள்ளங்களாக இருக்குது. சேரநாடு, கேரளா, பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா, அடுத்து கர்நாடகா எல்லாம் மலையும் மலை சார்ந்த இடமாக இருக்குது. நமக்கு மட்டும்தான் தமிழகத்தில் அதிகப்படியான இடம் சமதளமாக இருக்குது. ஏன் சமதளமாக இருந்தால் இங்கே தான் தட்ப வெப்பம் எல்லாம் சமமாக இருக்குது. கொஞ்ச நாள் வெயில் இருக்கும், கொஞ்ச நாள் குளிர் இருக்கும், கொஞ்ச நாள் அதுக்கு நேரம் அந்த காற்றுகள் மாறி மாறி. தமிழன் தான் காற்றுக்கு கூட பேர் வச்சிருக்கார் ரொம்ப அழகா. தெற்கேருந்து வந்தால் தென்றல் காற்று, வடக்கேருந்து வந்தால் வாடை காற்று, கிழக்கேருந்து வந்தால் கொண்டல் காற்று, மேற்கேருந்து வந்தால் கோடை காற்று. காற்றுக்கு கூட தமிழன் பேர் வைத்திருக்கிறான் என்றால் எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் பாருங்க. அவ்வளவு அற்ப நுட்பமான இந்த வீரமும் அறிவும் சேர்ந்த தமிழ் சமூகம் இன்றைய நிலையை நினைக்கிற போது ரொம்ப வேதனையா இருக்கு. ஒருத்தர் நடந்து போயிட்டே இருந்திருக்காரு, மழை வந்துருச்சு.
சரி.
மழை வந்தா எங்கேயாவது ஒதுங்கலாமேன்னு பாக்குறாரு. பக்கத்துல நண்பனுடைய வீடு. படக்குன்னு நண்பர் வீட்டுக்குள்ள போயிட்டாரு.
சரி.
வீட்டுக்குள்ள போனா பாருங்க வேடிக்கை, வெளியில பெய்யுற மழையை விட வீட்டுக்குள்ள கொஞ்சம் அதிகமா பெய்யுது.
சரி.
அப்படின்னா என்ன, வீடு ஒழுகுது.
கூரை சரியில்லை. நேற்று பார்த்தீங்களா பந்தல் போட்டிருந்தாங்க, அது வழியாக பனித்தண்ணி கீழே ஊற்றிட்டு உள்ளே உட்கார முடியலை.
ஆமாம் ஆமாம், விழுந்துச்சுல. ம்,
அன்பான வேண்டுகோள் கிராமத்தார்களுக்கு இதன் வாயிலா சொல்லி ஆகணும். மேடையை இவ்வளோ அகலமாக அமைச்ச நீங்கள் நாங்கள் உட்கார்ற இடத்த ரொம்ப கொடுமையாக வச்சிருக்கிறீங்க. நீங்கள் உள்ளே வந்து பாருங்க, 5 பேர் 5 பேருடைய பையோடு உட்கார்ந்துருக்க முடியுமான்னு பாருங்க. ஒருத்தர் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் இன்னொருத்தர் பவுடர் போட முடியும். தயவு செய்து கருத்தில் கொள்ளுங்கள். மேடை அமைப்பதில் சிலப்பதிகாரம் மிகப்பெரிய இலக்கணத்தை வகுத்திருக்கிறது. மேடை என்றால் இப்படித்தான் இறக்கணும், அதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்கு. ஏன்னா தமிழ் மொழிக்கு ஒரு இலக்கணம் இருக்கா? வேற எந்த மொழிக்கும் கிடையாது. சொல், பொருள், யாப்பு, அணி, எழுத்து, இலக்கணம் என்ற தமிழுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட தமிழர்கள் நம்ம எப்படி வாழணுங்கிறத வகுத்து வைத்திருக்கிறார்கள். ஏன் அத்தனையும் இழந்துட்டோமே, நல்லா இருக்குமா? அதுவும் சரியா இருக்கான்னா இல்லை. அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி பார்க்கிற பொழுது மழை உள்ள வீட்டுக்குள்ள பெய்யுது.
சரி.
அப்ப சொன்னார், போனவர் சொன்னார், என்ன அன்பா காசு பணம் வச்சிருக்கா, வசதியா இருக்கிற, இப்படி ஒழுகிற வீட்டுக்குள்ள இருக்கலாமா? அழுகிற வீட்டில் கூட இருக்கலாம், ஒழுகிற வீட்டில் இருக்கக்கூடாது. நான் பாப்பா, நீ இப்படி கூரையை மாத்தாம இருக்கிறியா, சீக்கிரத்தில் கூரையை மாத்து அப்படின்னார். அவர் சொன்னார், நானும் மாத்தலாம்னு தான் நினைக்கிறேன். ஒரு 10 நாளா விடாம மழை பெய்தப்பா, எப்படி மாத்துறது?
சரி.
அதனால தான் மாத்தலைன்னார். இவர் சொன்னார், மழை பெய்யும் போது மாற்ற முடியாததெல்லாம் சரிதான், மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் வெயில் காலம் ஒன்று வரும்ல, அப்போவாது இந்த கூரையை மாற்ற வேண்டியதானேன்னார் அவர்.
ம் ம்
அவர் சொன்னார், மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் அதை எதுக்கு மாற்றணும், அதான் வெயில் அடிக்கும்ல.
இல்லை.
இப்படித்தான் இருக்குது நம்ம பொழப்பம். முன்னால் போனால் கடிக்குது, பின்னால் வந்தால் உதைக்குது, கழுதைக்கு வாக்கப்பட்ட பொழப்பா போச்சு. எதையும் சொல்ல முடியலை, சொல்லாமல் இருக்கவும் முடியல. நேர்மையாக வாழ்றது உள்ளங்கை நெருப்பு போல இருக்கு. ஏன்னா நல்லவர்களாக வாழ்வது மிக மிக ஆபத்து. நார் மேல்நாட்டறிஞன் பெர்னாட்ஷா. நேரான மரம் தான் சீக்கிரம் வெட்டுப்படுது, நேரான ஆணி தான் சீக்கிரம் அடிபடுது, நேர்மையான மனிதன் தான் சீக்கிரம் தண்டிக்கப்படுகிறான். இங்க பாதை பூரா வளைஞ்சில்ல, பாதை மட்டும் வளைஞ்சில்ல, மனிதர்களும் வளைஞ்சு வளைஞ்சு தான் நடக்கிறோம். யாரும் நேராக நடக்கிறதே இல்லை. உலகமே வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிற போது ஒருத்தர் மட்டும் நேராக நடக்கணும்னா முடியுமா?
ம், தானே,
எல்லாரும் வளைஞ்சு வளைஞ்சு நடக்கிற போது ஒருத்தர் மட்டும் நேராக போகணும்னா எத்தனை பேர்ட்ட அடி வாங்கணும்?
கண்டிப்பா.
நேர்மையானவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு அது. நேர்மையா இருக்கணும்னா அவ்வளவு சிரமமா இருக்கு. மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்து. நார் மேல்நாட்டறிஞன் பெர்னாட்ஷா. நாலு சொல்லட்டுமா?
ம்,
நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது இந்த உலகம், இயேசுநாதரை சிலுவையில் அறைஞ்சது இந்த உலகம், அப்பர் பெருமான கல்லில் கட்டி கடல்ல போட்டான் மகேந்திர பல்லவன், ஞான சம்பந்தர் குடியிருந்த மடத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டேன்னு கண்டுபிடிச்ச கிரேக்க விஞ்ஞானி கலிலியோவை உயிரோட கொளுத்தியது இந்த உலகம், மகாத்மாவை சுட்டது இந்த உலகம். இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறோம். ஆடு புள்ள மாதிரி வளருது, மச்சின வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது. எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம்பேத்தி எடுத்து செத்துருக்கா? ஆடு கடிச்சு மனுஷன் ஜாகலை, கோழி கொத்தி மனுஷன் ஜாகலை, மாடு கடிச்சு மனுஷன் ஜாகலை, மீன் கடிச்சு மனுஷன் ஜாகலை, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் ஜாகலை. நான் ஒன்றும் சொல்லலை. ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், அத்தனையும் செய்வோம். மனுஷன் மட்டும் சைவம்னா சாப்பிட வர்றதில்லை. எப்படி சாப்பாடு போட்டாங்க பத்தியெல்லாம்?
அருமையா
சப்பாத்தி, இட்லி, இடியப்பம், அது மட்டும் உங்களுக்கு பத்தாதுன்னு சோறு, சாம்பார், அது அந்த பசங்கள்லாம் நின்று பரிமாறின விதம்.
இடியப்பம் இட்டு.
அதான் ஒப்பிட்டவரை விருந்தோம்பலுக்கு பெயர் போன நாடு நம்ம தென்னாடு.
ஆமாம் ஆமாம், உயிரிழவு.
விருந்தோம்பலுக்கு பெயர் போன நாடு. வள்ளுவரே 133 அதிகாரத்துல ஒரு அதிகாரம் விருந்தோம்பல்னு வச்சாரு. அவ்வளவு உத்தமமான உன்னதமான நாடு தமிழ்நாடு, தமிழகம், தென் தமிழகம்.
ராமனே தமிழ் படிச்சதாக கம்பர் பாடுறார். என்று முள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று. ராமரு அம்மான்னு படிச்சாராம். அரண்மனைக்கு வந்தாருன்னா அம்மான்னு தான் கூப்பிடுவாராம். அம்மா பேர மனைவி பேரை சொல்றது இல்லையா?
ஆ
இன்னைக்கெல்லாம் ஆண் மக்கள்லாம் அப்படியா இருக்கு. வீட்டுக்கு போனோன்னா மனைவி பேரை தான் சொல்றது. ஜான் ஜான். ஏன்னா அம்மா பேர் ஜானகி, கீ அந்த அம்மா கிட்ட இருக்கு, இவர்கிட்ட இல்லை. அதனால ஜான் நிறுத்திக்கிடுவார். ஆனால் அவர் அம்மான்னு கூப்பிட்டார், நான் சொல்லல.
ம்
குலசேகர ஆழ்வார் பாடுகிறார், அம்மா என்று உவந்து அழைக்கும் ஆர்வச் சொல் கேளேன்னு தசரதன் அழுதாராம். தசரதன் அழுததாக குலசேகர ஆழ்வார் பாடுகிறார். எப்ப கையினுடைய வரத்தை கேட்டு ராமன் காட்டுக்கு போகணும் 14 ஆண்டு. அப்பாவும் சொல்லிட்டாரு, ராமா நீ காட்டுக்கு போன்னு. அப்ப சொன்னதுக்கு அப்புறம் ராமர் வருத்தார், தசரதன் வருத்தப்படுறாராம். எப்போதும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே திரிவானே நம்ம மைய ராமே, அந்த சுத்தமான தமிழ் வார்த்தை நம்ம காதுல கேட்டுக்கிட்டே இருக்குமே, இனிமே அம்மா என்று உவந்து அழைக்கும் ஆர்வச்சொல் என் காதில் விழாதேன்னு வருத்தப்பட்டாராம். ராமரே தமிழ் படிச்சிருக்காருன்னா ராமரை கும்பிட்டு அம்பிட்ட பேரும் தமிழை மதிக்கணும் இல்ல?
கண்டிப்பா ம்
மதிக்க மாட்டேங்கிறாங்களே. எங்க போய் சொல்ல, என்ன நடக்குது இங்க? அவ்வளவு உயர்ந்த மொழி தமிழ். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. அப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் மதிக்கப்படவில்லை என்பதுதான் வேதனையான விஷயம். அப்படி ஆடு மாடு மனிதனுக்கெல்லாம் பல்லு தட்டையா இருக்கு, ஏன் தெரியுமா?
ம்
தாவரத்தை உண்ணுவதனால. நாய் நரி புலி சிங்கத்துக்கெல்லாம் பல்லு கூர்மையா இருக்கு, ஏன்? மாமிசத்தை உண்ணுவதனால. நீங்க பாருங்க, எங்க ஐயா வாரியார் சுவாமி கேட்கிறார், மனுஷன் செத்தா புதைக்கிற இடம் சுடுகாடு, மனிதன் இறந்து விட்டால் புதைக்கும் இடம் சுடுகாடு, ஆட்டையும் மாட்டையும் கொண்டு புதைக்கிறீங்கள வயிறு என்ன சுடுகாடான்னு கேட்கிறார். நான் என்ன கேட்கிறேன், 40 வயசுக்கு மேல உடல் நலம் கருதியாவது சைவத்துக்கு மாறலாம் தானே.
சரி, ஆமா.
இன்னைக்கு சாப்பாடு பூரா நஞ்சா போச்சே, சரியான உணவு இல்லை, சரியான பாதை இல்லை, சரியான போக்கு இல்லை, அத்தனையும் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் வள்ளுவர் பாடுகிறார் 133 அதிகாரத்தில் புலால் மறுத்தல் அப்படின்னு ஒரு அதிகாரம் வச்சு கொல்லான் புலானை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்றாரே. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டோம். எப்படி போய்கிட்டு இருக்கு? அப்படியெல்லாம் போகாமல் நல்லதை சிந்தித்து நல்லபடியாக வாழ்வதற்கு எத்தனையோ வழிகளை முன்னோர்கள் கண்டார்கள். வள்ளலார் சொன்ன மாதிரி கடை விரித்தே கொள்வார் இல்லைன்னு போய் விடாமல் சில விஷயங்களை சீர்தூக்கி பார்ப்போம். ரெண்டு வைங்க. தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோர் கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடம் எல்லாம் பெருகி வந்து நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம்.
தனி கருணை காவிரி போல்
செல்லும் இடமெல்லாம் சீர் சிறுத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும்.
வெள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே,
வள்ளலே எங்கள் வாழ்வே இதய கனி,
எங்கள் இதயக்கனி,
மக்களெல்லாம் என்றும் நம் இதய கனி. நீங்க நல்லா இருக்கணும், நாங்க முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
நீங்க நல்லா இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அண்ணா சொன்னபடி கண்டு நம்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
நாடு இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நாம் பாடுபட்டு
பாடுபட்டு நம்ம பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பேராசையால வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்ப துயநலத்தில் பிள்ளை,
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை.
அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.